இந்திய அணி வீரர்கள் பயமுறுத்தி எங்களை வீழ்த்திட்டாங்கன்னு தோல்விக்கு பிறகு பென் ஸ்டோக் பேசியிருக்காரு. இதுதான்ப்பா இந்திய அணின்னு கெத்தா பேசியிருக்காரு ரோஹித் சர்மா. ஸோ நான்காவது டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு ரோஹித் சர்மா, பென் ஸ்டோக் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வெற்றிக்கு பிறகு சீரியஸை கைப்பற்றத்துக்கு பிறகு பேசிய ரோஹித் சர்மா, இந்த தருணத்தை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சீரீஸில் எங்கள் அணியை சேர்ந்த முக்கியமான வீரர்கள் இல்லை, விராட் கோலி, சம்மி போன்ற வீரர்கள் கிடையாது. அப்படி இருந்தும் எங்கள் அணி வீரர்கள் இந்த மேட்சில் சிறப்பாக செயல்பட்டாங்க. அதுலேயும் எங்கள் அணியை சேர்ந்த இளம் வீரர்கள் பொறுப்போட விளையாண்டு இந்த சீரியஸை வெற்றி பெற முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்காங்க. இது ஒரு தொடக்கம் தான். ஏன்னா எங்கள் அணியை சேர்ந்த இளம் வீரர்கள் இந்த சீரியஸ்லேயே இங்கிலாந்துக்கு எதிராக சிறப்பாக விளையாண்டுருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க இன்னும் சிறப்பாக விளையாடுவாங்க நான் நம்புகிறேன். இந்திய அணியை பொறுத்தளவில் அழுத்தத்தை எதிர்கொண்டு கிரீஸில் நீண்ட நேரம் நின்று சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர்களுக்கு தான் நாங்கள் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கறதா இருக்கிறோம். அந்த வகையில் இந்த சீரீஸில் பல இளம் வீரர்கள் பொறுப்போட விளையாண்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும். இந்த சீரீஸில் எங்கள் பவுலர்கள் அனைவருமே சிறப்பாக பந்து வீசிட்டாங்க. ஒரு வீரர் இல்லைனாலும் அந்த இடத்த நிரப்பக்கூடிய திறமை எங்கள் அணிக்கிட்ட இருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சீரீஸில் அஸ்வின், குல்தீப் யாதவ் சிறந்த முறையில் பந்து வீசிட்டாங்க. குல்தீப் யாதவ் சிறப்பாக பேட்டிங் விளையாண்டாங்க. துருவ் ஜோயல், சுப்மன் கில்லுடைய அந்த பார்ட்னர்ஷிப் தான் நாங்கள் வெற்றி பெற முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி வெற்றிக்கு பிறகு ரோஹித் சர்மா பேசியிருக்காரு. தோல்விக்கு பிறகு பேசிய பென் ஸ்டோக், இந்த போட்டி முடிவுக்கு பிறகு ஸ்கோர் போர்டை பார்க்கும்போது இந்திய அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் ஈஸியாக ஜெயிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை தன்மை என்னன்னா எங்கள் அணியை சேர்ந்த வீரர்கள் சிறப்பாக பந்து வீசியிருக்காங்க. அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். ஏன்னா எங்கள் அணியில் அனுபவம் குறைந்த இரண்டு ஸ்பின் பவுலர்கள் கடின உழைப்போட இந்தியா போல ஒரு பெரிய அணிக்கிட்ட அவங்க சொந்த மண்ணில் ப்ரெஷரை போட்டு சிறந்த முறையில் பந்து வீசியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்திய மண்ணில் வந்து விளாட்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே பிச்சோடைய சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இந்த டெஸ்ட் சீரியஸ் கடைசியில் காட்டுனுச்சு. ஸோ முதல் நாள் பார்க்க ஈஸியாக இருந்தாலும் இரண்டாம் நாள் கஷ்டமாக இருந்துச்சு. மூன்றாம் நாள் கஷ்டமாக இருந்தாலும் மூன்றாம் நாள் இறுதியில் ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் நான்காவது நாள் பீச் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸுக்கு சாதகமாக இருந்துச்சு. அஸ்வின், குல்தீப் யாதவ், ஜடேஜாக்கு எதிராக ரன் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு எதிராக விளாட்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு எப்போதுமே டெஸ்ட் மேட்ச் விளாட்றது ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இரண்டு அணியிலையும் இளம் வீரர்கள் இந்த டெஸ்ட் சீரியஸில் அவங்கள நிரூபிச்சிருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஜோ ரூட் நீண்ட நாட்களுக்கு பிறகு கம்பேக் ஆகி ஃபார்முக்கு வந்திருக்கார். ஆனால் அவர் டெஸ்ட்ல பன்னெண்டாயிரம் ரன்களை அடிச்சிருக்கார். ஸோ அவரை மீண்டும் நிரூபிச்சிருக்கார். ஸோ நான் ரெண்டு வருடமாக டெஸ்ட் அணியுடைய கேப்டனாக செயல்பட்டு இருக்கேன். என்னுடைய இலக்கு என்னன்னா கிரீஸில் வெற்றி பெறுறோமோ தோல்வி பெறுறோமோ சிறப்பாக போராடணும், கடைசி வரையும் போராடணும். ஸோ அது இந்த மேட்சில் நடந்திருக்கு. அதை நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்குன்னு தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு Ben Stokes. So Ben Stokes Rohit சர்மாவோட இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.